Anna IAS academy, சாதனையாளர்களின் சங்கமம், காஞ்சிபுரம் மற்றும் தாம்பரம்.
போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கும் அனைத்து மாணவ நண்பர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினம் ஒரு சூப்பரான ஒரு நாள். என்ன நாள் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. மார்ச் 8ஆம் தேதி சர்வதேச மகளிர் தினம். சரிங்களா? மார்ச் 8ஆம் தேதி சர்வதேச மகளிர் தினம். அதே சமயத்துல இந்தியாவில் தேசிய மகளிர் தினம் பிப்ரவரி 13 கொண்டாடப்படுகிறது. அதே நம்ம மறந்துடக்கூடாது. எப்பவுமே ஒரு தினம் படிக்கும் போது தேசிய தினம், சர்வதேச தினம், ஒருவேளை அது தமிழ்நாட்டுல மாநில தினமாக இருந்தா கூட அதை கம்பேர் பண்ணி நம்ம படிச்சிருக்கணும். சரிங்களா? அந்த வகையில மகளிர் தினம் அப்படிங்கிற இரண்டு வகையான முக்கிய தினங்கள். அதுல ஒன்று இந்தியாவில் தேசிய மகளிர் தினம், சரோஜினி நாயுடு அம்மையோட பிறந்தநாள் அன்று இந்தியாவில் கொண்டாடப்படுகிறது. அதே மாதிரி சர்வதேச லெவல்ல மகளிர் ஆண்டு எப்போ கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்றைய தினம், அதாவது மார்ச் 8ஆம் தேதி. சரிங்களா? 2025ஆம் ஆண்டிற்கான சர்வதேச மகளிர் தினத்தின் மைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அனைத்து மகளிர் குழந்தைகளுக்கும் சமத்துவம், உரிமை மற்றும் அதிகாரங்கள் வழங்க வேண்டும். இதுதான் இந்த ஆண்டிற்கான மைய கருத்தாக உள்ளது. இது தவிர ஐக்கிய நாடுகள் சபையானது 1975ஆம் ஆண்டினை சர்வதேச மகளிர் ஆண்டாகவும் வந்து கடைபிடிச்சிட்டு வராங்க. சரிங்களா? இதுதான் இந்த தினத்திற்கான சிறப்புகள், பெண்கள் தொடர்பான சிறப்புகள். இது தவிர மத்திய அரசு, மாநில அரசுகள் நிறைய பெண்கள் தொடர்பான நிறைய திட்டங்களை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது நம்ம ஒவ்வொரு நாளும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். தயவுசெய்து வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு பயன் பெற்றுக்கோங்க. சரிங்களா? ஆரம்பிக்கலாம் இன்றைய தினத்திற்கான நடப்பு செய்திகள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கம்மா, இதுதான் ஓகேவா? இந்த சர்வதேச மகளிர் தினம், அந்த பாயிண்ட கூட நம்ம சொல்லிடலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த நோட்ல கூட சேர்த்திருக்கோம் பாருங்க. ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 8ஆம் தேதி சரிங்களா உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. 2025ஆம் ஆண்டிற்கான மைய கருத்து அனைத்து பெண்கள் சிறுமிகளுக்கும் உரிமைகள், சமத்துவம் மற்றும் அதிகாரம் அளித்தல். அதே மாதிரி ஐக்கிய நாடுகள் சபையானது இந்த சர்வதேச மகளிர் தினத்திற்கு அங்கீகாரம் வழங்கி 1975ஆம் ஆண்டினை சர்வதேச மகளிர் ஆண்டாக அறிவிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? இதுதான் மகளிர் தினத்திற்கான ஒரு சிறப்பு செய்தி. அடுத்ததாக இன்றைய செய்தித்தாள்களில் இடம்பெற்ற முக்கியமான அந்த நடப்பு நிகழ்வுகளை நம்ம பார்க்கலாம். சரியா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கம்மா, ஒரு தமிழக செய்தி. உயர்தர மின் மேலாண்மை ஆராய்ச்சி மையம். சரிங்களா? இப்ப நிறைய விஷயங்கள் தமிழ்நாட்டுல, அது குறிப்பாக சென்னையை சுத்தி நிறைய இடங்கள்ல நிறைய ஆராய்ச்சி மையங்கள், கழகங்கள், அமைப்புகள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுல முக்கியமானது ஒண்ணு பாருங்க, உயர்தர மின் மேலாண்மை ஆராய்ச்சி மையம். சென்னை சோழிங்கநல்லூரில் உயர்தர மின் மேலாண்மை கருவிகள் உற்பத்தி, ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டிற்கான மையம் அமைப்பதற்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டியிருக்கிறாங்க. இதை யார் வந்து அமைக்க போறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அமெரிக்கா நாட்டை சேர்ந்த சரியா ஈட்டன் குழுமத்தின் துணை நிறுவனமான Eaton electric India private limited நிறுவனம் இந்த மையத்தை அமைக்க போறாங்க. சரிங்களா? அப்ப பாத்துக்கோங்க, எந்த நிறுவனம்? ஈட்டன் நிறுவனம், அமைந்துள்ள நாடு அமெரிக்கா. இந்த மையத்தை அமைக்க உள்ள இடம் கரெக்டா பாத்தீங்கன்னா சென்னை பக்கத்துல இருக்கிற சோழிங்கநல்லூர். ஓகேவா? சோழிங்கநல்லூர்.
இந்தியாவில சாரி தமிழ்நாட்டுல மிக அதிக எண்ணிக்கையில் சரியா வாக்காளர்களை கொண்ட தொகுதி மறந்துடக்கூடாது சோழிங்கநல்லூர், செங்கல்பட்டு மாவட்டத்தில் வரும். அடுத்ததாக இந்த நிறுவனம் தரவு மையங்கள், வாகனங்கள், வான்வெளி, தொழில், வணிகம் மற்றும் ஆற்றல் என பல்வேறு துறைகளுக்கு தேவையான உயர்தர மின் மேலாண்மை கருவிகளை உற்பத்தி செய்து வருகிறது. இந்த நிறுவனம் தான் இப்போ சோழிங்கநல்லூர்ல தன்னோட மையத்தை ஆரம்பிக்க போறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? இந்த மாதிரி நிறைய முயற்சிகள் தமிழ்நாடு அரசோட அந்த $1 ட்ரில்லியன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த $1 ட்ரில்லியன் எக்கானமி, இந்த இலக்கு ஆண்டு 2030, இந்த இலக்கை அடைவதற்கு இது பயன்படும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து போலாமாமா? அடுத்த ஒரு முக்கியமான செய்தி பாருங்க, தமிழ்நாட்டுடன் தொடர்புடைய செய்தி. எம் எஸ் சுவாமிநாதன் ஈரநில பசுமை பூங்கா. ஓகேவா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள் இந்தியாவுல பசுமை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்படும் நபர். சரிங்களா? அந்த நபரோட பேர்ல சரிங்களா, இவங்க வந்துட்டு தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவர், மறந்துடக்கூடாது. சரிங்களா? எம் எஸ் சுவாமிநாதன் தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். எம் எஸ் என்பதன் விரிவாக்கம் மான்கொம்பு சாம்பசிவன் சுவாமிநாதன். ஓகேவா? சரி பாருங்க, சென்னை ராமாபுரத்தில் டாக்டர் எம் எஸ் சுவாமிநாதன் ஈரநில பசுமை பூங்காவினை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வச்சிருக்கிறார். இந்த பூங்கா சதுப்பு நிலம் சார்ந்த உயிரினங்கள், நீர்நிலைகளை பொதுமக்கள் கண்டுகளிப்பதற்கு ஒரு 600 மீட்டர் நீளமுள்ள பலகை நடைபாதை அமைக்கப்பட்டுள்ளது. அப்போ கவனமா இருங்கம்மா, எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள் பேர்ல ஒரு ஈரநில பசுமை பூங்கா சமீபத்தில் தமிழ்நாடு முதல்வர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. திறந்து வைக்கப்பட்ட இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை ராமாபுரம். அங்க சோழிங்கநல்லூர், இங்க ராமாபுரம். ஏற்கனவே கோபாலபுரத்துல என்ன பார்த்தோம்? கோபாலபுரத்துல எது சமீபத்தில் திறக்கப்பட்டது? குத்துச்சண்டை பயிற்சி மையம் திறக்கப்பட்டது. அதையும் மறந்துடக்கூடாது. சரிங்களா? நெக்ஸ்ட் எடுத்து போலாமா? அடுத்ததாக இது நம்ம கடந்த வீடியோல பார்த்தது, இருந்தாலும் இன்னொரு வாட்டி பார்த்துக்கலாம். சரிங்களா? பாருங்க, ராஜ ஆதித்ய சோழன் மண்டல பயிற்சி மையம் எதோடு தொடர்புடையது? CISF, Central Industrial Security Force. ஓகேவா? பாருங்க, ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தை அடுத்த தக்கோலத்திற்கு அருகில் நகரி குப்பத்தில் மத்திய தொழில் பாதுகாப்பு படையின் மண்டல பயிற்சி மையம் அமைந்துள்ளது. சரி, அந்த CISF ஓட மண்டல பயிற்சி மையம் தமிழ்நாட்டுல எங்க இருக்குமா? அரக்கோணம் அருகே உள்ள தக்கோலம். சரிங்களா? கிபி ஒரு வரலாற்று செய்தி பாருங்க, அதாவது கரண்ட் அஃபேர்ஸோட தொடர்புடைய ஒரு வரலாற்று செய்தி, 100% எக்ஸாம்ல எதிர்பார்க்கலாம், கவனமா இருங்க. கிபி 948 முதல் 949 அப்போதைய மன்னர் முதலாம் பராந்தக சோழனின் மகனான ராஜாதித்ய சோழன் தக்கோலத்தில் நடைபெற்ற போரில் தனது உயிரை இழந்து, தன்னோட உயிரை இழந்து சோழ சாம்ராஜ்யத்தை காப்பாற்றியதன் நினைவாக அதே தக்கோலத்தில் தற்போது இருக்கும் மண்டல பயிற்சி மையத்திற்கு அவருடைய பெயர் சூட்டப்பட்டுள்ளது. என்ன பெயர்மா பாருங்க, ராஜாதித்ய சோழன் மண்டல பயிற்சி மையம். சரிங்களா? எதனால் தொடர்புடையது? CISF, மறந்துடாதீங்க. சரிங்களா? இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது 1969. அதையும் நம்ம கடந்த வீடியோல பார்த்துட்டும், கவனமா இருங்க. சரிங்களா? இந்த CISF ஓட மண்டல பயிற்சி மையங்கள் மொத்தம் 4 தான் இருக்குது இந்தியாவுல. அந்த 4 அந்த பயிற்சி மையங்களே மிகப்பெரியது இந்த தக்கோலம் பயிற்சி மையம் தான். கவனமா இருங்க. அதற்கு தான் தற்போது ராஜாதித்யா சோழன் அவருடைய பேரு சூட்டப்பட்டுள்ளது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கவனமா இருங்க. சரிங்களா? அநேகமா எக்ஸாம்ல தக்கோலம் போர் அது தொடர்பாக ஏதோ ஒரு கேள்வி வரலாம், கவனமா இருங்க. ஹிஸ்டரி மாதிரி வரும். ஓகேவா? அடுத்து பாருங்க, இந்தியாவில் உள்ள மத்திய தொழில் பாதுகாப்பு படையின் 4 மண்டல பயிற்சி மையங்களில் இதுதான் மிகவும் பெரியது. சரிங்களா? கவனமா இருங்க. அடுத்து போலாமா? இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதை நம்ம கடந்த வீடியோல பார்த்துட்டோம், அதனாலதான் இப்ப சொல்லல. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இதுல வந்து கலந்துகிட்டாங்க. சரிங்களா? அவர் தான் இந்த பெயரை மாற்றி அமைப்பதாக அறிவிச்சாங்க, அதையும் மறந்துடாதீங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து ஒரு சில முக்கியமான திட்டங்கள், சூப்பரான திட்டங்கள் வந்திருக்கு பாருங்கம்மா. கிர், ஓகேவா? கிர் ஆதர்ஸ் ஆஜீவிகா யோஜனா, ஷார்ட்டா GAAY சொல்றாங்க பாருங்கம்மா. சரி, திட்டத்தோட ஷார்ட் ஃபார்ம் GAAY. சரி, அதோட விரிவாக்கம் கிர் ஆதர்ஸ் ஆஜீவிகா யோஜனா. ஓகேவா? பாருங்க, சிறிய சிறிய பால் பண்ணைகளை நிறுவுவதன் மூலம் யூனியன் பிரதேசமான டாமன் டையூ, ஓகேவா, டாமன் டையூ அண்ட் தாத்ரா நாகர் ஹவேலியில் உள்ள விளிம்பு நிலை சமூகங்களை சேர்ந்த பெண்களின் பொருளாதார வலுவூட்டலை ஊக்குவிப்பதை இந்த திட்டம் நோக்கம். அதாவது விளிம்பு நிலை இருக்கிற அந்த பின்தங்கிய அந்த பெண்களின் வாழ்வாதாரத்தை சரியா சூப்பரா கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முக்கியமான ஒரு திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. அந்த திட்டத்தின் பெயர் தான் GAAY அப்படிங்கிற ஒரு திட்டம். சரிங்களா? தொடங்கப்பட்ட இடம் தாத்ரா நாகர் ஹவேலி டாமன் டையூ. இது ஏன் ரெண்டு சேர்த்து கொடுத்துருக்காங்கம்மா? இப்ப இந்தியாவுல எத்தனை யூனியன் பிரதேசங்கள் இருக்குது? யூனியன் டெரிட்டரிஸ் மொத்தம் எத்தனை இருக்குமா? 8 இருக்குது. சரியா? அதுல 2019ஆம் ஆண்டு ஜம்மு காஷ்மீர் தனியா ஒரு யூனியன் பிரதேசமாகவும் லடாக் இன்னொரு யூனியன் பிரதேசமாகவும் தனித்தனியாக பிரிக்கப்பட்டது. அந்த டைம்ல 2019ல 9 யூனியன் பிரதேசங்கள் இருந்தது. அதுக்கப்புறமா 2020, சரி, 2020 ஜனவரி 2026, சரியா, குடியரசு தினத்தன்று இந்த தாத்ரா நாகர் ஹவேலியுடன் டாமன் டையூ ரெண்டு யூனியன் பிரதேசங்களையும் ஒன்றாக இணைத்து ஒரே யூனியன் பிரதேசமா அறிவிச்சாங்க. எப்போ? 2020ல. அதன் பிறகுதான் தற்போது இந்தியாவில் எத்தனை யூனியன் பிரதேசம் இருக்குது? 8 இருக்குது. கவனமா இருங்க. இணைப்பிற்கு பிறகு இதனுடைய பொதுவான தலைநகரமாக அறிவிக்கப்பட்டது டாமன், மறந்துடக்கூடாது. இங்குதான் இந்த திட்டம் பெண்களுக்காக தொடங்கப்பட்டுள்ளது. சரியா? திட்டத்தின் நோக்கம் பாருங்க, சிறிய பால் பண்ணைகளை அமைத்து பெண்களை பொருளாதார ரீதியாக மேம்படுத்துதல். சரிங்களா? பெண்கள் மேம்பாட்டிற்கு என்னென்ன திட்டங்கள் இருக்குதோ அது மத்திய அரசோ மாநில அரசோ எதுவா இருந்தாலும் முக்கியம், கவனமா இருக்கும். ஓகேவா? பயனாளிகளின் வாழ்வில் சமூக மற்றும் பொருளாதார மாற்றங்களை கொண்டு வருதல், சுய வேலை வாய்ப்பை உருவாக்குதல். இந்த திட்டத்தை இதுதான் இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கங்கள், மறந்துடக்கூடாதுமா. இது புதுசா வந்த திட்டம், ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கவனமா இருக்கு. சரியா? அடுத்ததாக பாருங்கம்மா, புதிய கரிம பண்ணை பால் உற்பத்தி செய்தல், அதுவும் இதனுடைய முக்கியமான நோக்கம். சரிங்களா? சரி, இந்த திட்டத்தின் இலக்கு யாரெல்லாம் இதுல வந்துட்டு உள்ளடக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பாருங்க, பயனாளிகள் யூனியன் பிரதேசமான இந்த டாமன் டையூ அல்லது தாத்ரா நாகர் ஹவேலியில் வசிப்பவர்களாக இருக்க வேண்டும். அடுத்து பட்டியல் சாதிகள், சரி, எஸ்சி மக்களாக இருக்க வேண்டும், அல்லது எஸ்டி, அடுத்து ஓபிசி, சிறுபான்மையினர் மற்றும் திவ்யாங் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி. இது பாத்துக்குமா, திவ்யாங். சரியா? திவ்யாங் அப்படிங்கிற ஒரு பிரிவினரை உள்ள சேர்த்திருக்கிறாங்க. இந்த பிரிவினர் தான் இந்த திட்டத்திற்கான இலக்கு மக்களாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஓகேவா? சரி, இந்த திட்டத்தில் நன்மை அடைவதற்கு அந்த வயது வரம்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 18 முதல் அதிகபட்சம் 55 வயது வரைக்கும் இருக்க வேண்டும். சரிங்களா? இதுதான் அந்த GAAY திட்டம் தொடங்கப்பட்ட இடம் தாத்ரா நாகர் ஹவேலி, மறந்துடக்கூடாது. சரிங்களா? இதுல முக்கியமா யாருக்காக தொடங்கப்பட்டதுமா? பெண்களுக்காக தொடங்கப்பட்டது. சிறிய அந்த பால் பண்ணைகளை அமைத்து அவங்களோட பொருளாதார நிலையை ஊக்கப்படுத்தும் அந்த திட்டம் தான் இந்த திட்டம். சரிங்களா? அடுத்து இன்னொரு முக்கியமான ஒரு திட்டம் பாருங்கம்மா. அடுத்தும் பாருங்க, பெண்கள் தொடர்பான திட்டங்கள் தான் இன்னைக்கு வந்திருக்குது ஃபுல்லாவே. சரியா? ஏன்னா இன்னைக்கு இன்டர்நேஷனல் விமன்ஸ் டே. பாருங்க, PIF அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சவுதி அரேபியால இருக்கிற ஒரு நிதி நிறுவனம். அந்த நிதி நிறுவனமும் இந்த WTA அப்படின்னா WTA அப்படின்னா வேர்ல்ட் டென்னிஸ் விமன் டென்னிஸ் association சொல்லுவாங்க. சரியா? பெண்கள், இந்த பெண்களுக்கான இந்த டென்னிஸ் கூட்டமைப்பு. இந்த WTOவும் சவுதி அரேபியாவில் இருக்கிற PIF நிறுவனம் இணைந்து ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. என்ன திட்டம் அப்படிங்கறத பாருங்க. சரிங்களா? பாருங்க, மகப்பேறு நிதி திட்டம். சரிங்களா? டென்னிஸ் வீராங்கனைகளுக்கு ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு வழங்கும் திட்டம். இப்ப பொதுவா கவர்மெண்ட்ல, இந்தியன் கவர்மெண்ட்ல பாத்தீங்கன்னா கர்ப்பிணிகளுக்கு பாத்தீங்கன்னா சம்பளத்துடன் கூடிய விடுப்பு வழங்கப்படுகிறது. சரியா? அதே மாதிரி இன்டர்நேஷனல் லெவல்ல முதல் முறையா பாத்தீங்கன்னா ஒரு விளையாட்டு துறையில டென்னிஸ் வீராங்கனைகளுக்கும் அந்த ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு வழங்கப்படும் அப்படிங்கிற அறிவிச்சிருக்கிறாங்க இந்த சர்வதேச அந்த பெண்களுக்கான இந்த டென்னிஸ் ஆணையம். சரிங்களா? அதற்காக பாருங்க, சவுதி அரேபியா நிறுவனத்தின் அதாவது PIF நிதி பங்களிப்புடன் ஜனவரி 1, 2025 அந்த தேதியிட்டு இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த 12 மாதங்களில், சரியா, அதற்கான தகுதி கடந்த 12 மாதங்களில் கிராண்ட் ஸ்லாம் உள்பட, கிராண்ட் ஸ்லாம் அப்படிங்கிறது மொத்தம் 4 வகையான கிராண்ட் ஸ்லாம் போட்டிகள் இருக்குது டென்னிஸ்ல. சரிங்களா? அந்த 4 வகையான கிராண்ட் ஸ்லாம் உள்பட குறைந்தபட்சம் 8 WTA சில பெண்களுக்கான இந்த டென்னிஸ் போட்டி தொடர் சில போட்டிகளில் போட்டியிட்டு இருந்தால் இந்த திட்டத்தில் பயனடைய முடியும் சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? அடுத்து வேற யாரெல்லாம் இந்த லிஸ்ட்ல உள்ள சேர்க்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா குழந்தை பேருக்கான சிகிச்சை, கருமுட்டை பாதுகாத்தல், செயற்கை முறையில் கருத்தரித்தல் ஆகியவற்றிற்கும் இந்த திட்டத்தின் கீழ் நிதி வழங்கப்படுகிறது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம், கவனமா இருங்க. எந்த நிறுவனத்தின் சப்போர்ட்ல? PIF, அது வந்து சவுதி அரேபியா நாட்டை சேர்ந்தது. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா?
அடுத்ததாக முக்கியமான ஒரு விளையாட்டு செய்தி. மீண்டும் சுனில் சேத்ரி. சரி, இந்தியாவுல ஃபுட்பால் மேட்ச் அப்படின்னாலே கண்டிப்பா மறக்கக்கூடாத நபர்கள் ரெண்டு பேர். ஒருத்தங்க பைச்சுங் பூட்டியான்னு சொல்லுவாங்க, அவங்க வந்து ரிட்டையர்ட் ஆகி போயிட்டாங்க. அதன் பிறகு உலக லெவலில் புகழ்பெற்ற ஒரு இந்திய கால்பந்து வீரர் சுனில் சேத்ரி. சரிங்களா? சுனில் சேத்ரி அவர்கள் தற்போது செகந்தராபாத், அதாவது தெலுங்கானா, தற்போதைய தெலுங்கானா மாநிலத்தில் பிறந்தவர். கவனமா இருங்க. அவர் வந்துட்டு ஏற்கனவே சர்வதேச கால்பந்து போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருந்தார். இப்ப ரீசெண்டா மறுபடியும் நான் விளையாட வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. அவருக்கு வயசு 40 வயசு ஆகுது. சரிங்களா? பாருங்க, சர்வதேச கால்பந்து போட்டிகளில் இருந்து ஓய்வினை அறிவித்த சுனில் சேத்ரி மீண்டும் விளையாட உள்ளதாக அறிவித்துள்ளார். இந்திய அணிக்காக இன்டர்நேஷனல் ஃபுட்பால் மேட்ச்ல மறுபடியும் நான் விளையாட போறேன்னு அறிவிச்சிருக்கிறாரு. இந்திய கால்பந்து அணிக்காக அதிக போட்டிகளில், அதாவது 151 போட்டிகள் இன்டர்நேஷனல் ஃபுட்பால் மேட்ச் வந்து இந்தியாவில இருந்து அதிகமாக விளையாடிய நபர் இவர்தான். மற்றும் அதிக கோல்கள், சரியா, அதிக கோல் 94 சர்வதேச கால்பந்து கோல்களை அடித்தவர் இவர்தான். ஓகேவா? அந்த சாதனை படைத்த சுனில் சேத்ரி அவர்கள் ஓய்வினை அறிவித்து மீண்டும் விளையாட உள்ளதாக அறிவிச்சிருக்கிறாங்க. ஓகேவா? சரி பாருங்க, ஒரு மகத்தான சாதனை. இன்டர்நேஷனல் லெவல்ல ஃபுட்பால் அப்படின்னா நமக்கு கண்டிப்பா தெரியக்கூடிய நபர் உங்களுக்கு ஒண்ணு தெரிஞ்சிருக்கும், கிறிஸ்டியானோ ரொனால்டோ, லயனல் மெஸ்ஸி. இந்த பேரை தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. பாருங்க, சர்வதேச அளவில் அதிக கோல்கள் பதிவு செய்த வீரர்களின் பட்டியலில் சுனில் சேத்ரி அவர்கள் 4வது இடத்தில் உள்ளார். ஓகேவா? பாருங்க, சரியா, 4வது இடத்துல ஃபர்ஸ்ட் யாருன்னு சொல்லி பாருங்க. அந்த பட்டியலில் ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது கிறிஸ்டியானோ ரொனால்டோ. எந்த நாட்டை சேர்ந்தவர்? போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்தவர். இரண்டாம் இடத்துல அர்ஜென்டினா நாட்டை சேர்ந்த லயனல் மெஸ்ஸி அவர்கள். மூன்றாம் இடத்துல ஈரான் நாட்டை சேர்ந்த அலி டே என்ற ஒரு விளையாட்டு வீரர். இந்த மூன்று நபர்களுக்கும் அடுத்து தற்போது விளையாடி வரும் அந்த கால்பந்து வீரர்கள் பட்டியலில் அதிக அளவு இன்டர்நேஷனல் கோல் அடிச்சதுல இந்தியாவை சேர்ந்த சுனில் சேத்ரி அவர்கள் 4ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அது ஒரு சரித்திர சாதனை, கவனமா இருங்க. ஃபுட்பால் மேட்ச்ல இந்தியா அந்த அளவுக்கு சாதிச்சது கிடையாது. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு வேர்ல்டு கப் ஃபுட்பால்ல இந்தியா வந்து விளையாடுனது கூட கிடையாது. ஆனாலும் 4வது இடத்துல யார் இருக்கிறாங்க அதிக கோல் அடிச்சதுல? இந்தியாவை சேர்ந்த சுனில் சேத்ரி. அதுவும் ஒரு சாதனை தான். சரியா? சரி, அடுத்ததாக ஒரு பொருளாதார செய்தி பாருங்கம்மா. கூட்டு பொருளாதார ஆணையம், சரிங்களா, ரீசனா நியூஸ்ல வந்திருக்குது பாருங்க. எந்தெந்த நாடுகள்கிட்ட இந்தியா பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பாருங்க, இந்தியா மற்றும் அயர்லாந்து நாடுகள் கூட்டு பொருளாதார ஆணையத்தை அமைப்பதற்கு ஒப்புதல் வழங்கியுள்ளன. சரிங்களா? இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் அயர்லாந்து நாட்டிற்கு அரசு முறை பயணம் மேற்கொண்டார். ஓகேவா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வெளியுறவுத்துறை அமைச்சராக இருப்பவர் எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் ரீசெண்டா அயர்லாந்து நாட்டிற்கு அரசு முறை பயணம் மேற்கொண்டார். அப்போது ஒரு முக்கியமான ஒரு ஆணையத்தை உருவாக்குவதற்கு இரண்டு நாடுகளும் ஒப்புதல் வழங்கியிருக்கிறாங்க. அந்த ஆணையத்தின் பெயர் தான் கூட்டு பொருளாதார ஆணையம். சரிங்களா? இது எதற்காக அமைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்தியா மற்றும் அயர்லாந்து நாடுகளுக்கு இடையே வர்த்தகம், முதலீடுகள், தொழில்நுட்பம் போன்ற தொடர்புகளை மேம்படுத்துவதே இதனுடைய முக்கியமான நோக்கம். சரிங்களா? இதுவும் கேட்கலாம், எக்கனாமிக்ஸ் கலந்த கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா?
அடுத்து முக்கியமான ஒரு விருது பாருங்க. சரியா? பாருங்க, மொழிபெயர்ப்பு நூல்களுக்கான சாகித்ய அகாடமி பரிசு. அடிக்கடி இந்த சாகித்ய அகாடமில இருந்து எப்பவுமே ஒரு கேள்விகள் இருக்கும், கவனம் பாருங்க, விட்டுறாதீங்க. சரிங்களா? சாகித்ய அகாடமியில சிறந்த ஒரு லாங்குவேஜ்ல, சரியா, இப்ப tamil மொழிக்கான சாகித்ய அகாடமி விருது. அதே இது பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்லேஷனுக்கும் சாகித்ய அகாடமி கொடுப்பாங்க. இது தவிர யுவ புரஸ்கார் விருது, பால புரஸ்கார் விருது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர்ல சாகித்ய அகாடமி விருதுகள் வழங்கப்படுகிறது. இங்க பாக்குறது நம்ம என்னன்னு பாத்தீங்கன்னா மொழிபெயர்ப்பு நூல்களுக்கான சாகித்ய அகாடமி விருது. பாருங்க, 2024ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமியின் மொழிபெயர்ப்புக்கான விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் 24 மொழிகளுக்கு வழக்கமா கொடுப்பாங்க. இப்போ 21 மொழிகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. நேபாள மொழி, நேபாளி, சமஸ்கிருத மொழிகளுக்கு பரிசு பின்னர் அறிவிக்கப்படும் அறிவிச்சிருக்கிறாங்க. அதே சமயத்துல உருது மொழி பெயர்ப்பிற்கு பரிசு அறிவிக்கப்படவே இல்லை. ஓகேவா? சரி, இதில் tamil மொழிக்கான, ஓகேவா, tamil மொழிக்காக யாருக்கு இந்த விருது அறிவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பா விமலா என்பவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. ரொம்ப ரொம்ப முக்கியமான பேரு, கண்டிப்பா எக்ஸாம்ல கேட்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. ஓகேவா? சரி பாருங்க, இவங்க என்ன செஞ்சிருக்காங்க, எதற்காக இந்த விருது அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி பாருங்க. புத்தகத்தின் பெயர், அதாவது விமலா அவர்கள் மொழிபெயர்த்து வெளியிட்ட அந்த புத்தகத்தின் பெயர் எனது ஆண்கள். சரி, எனது ஆண்கள் அப்படிங்கிற பெயர்ல ஒரு புத்தகம் வெளியிடப்பட்டுள்ளது. இன்னைக்கு இன்டர்நேஷனல் உமன்ஸ் டே, என்ன புக் வந்திருக்குது? எனது ஆண்கள். சரி, சர்வதேச ஆண்கள் தினம் என்னைக்குமா சொல்ல பார்க்கலாம். சர்வதேச ஆண்கள் தினம் நவம்பர் 19. சரியா? ஆண்களுக்காக இருக்கிற ஒரே ஒரு தினம் நவம்பர் 19. இனிமே மறந்துடாதீங்க. சரிங்களா? நவம்பர் 19 அப்படிங்கிறது இந்திரா காந்தி அம்மையாரோட பிறந்த நாள். அதையும் நீங்க மறந்துடக்கூடாது. இந்திரா காந்தி அம்மையார் எப்பவுமே பாக்குறது இந்த பாய் கட்டிங் ஆண்கள் மாதிரி தான் அந்த ஹேர் ஸ்டைல் இருக்கும். அதே தினத்துல தான் நமக்கு சர்வதேச ஆண்கள் தினம் கொண்டாடப்படுகிறது. சரிங்களா? சரி பாருங்க, எனது ஆண்கள் மொழிபெயர்க்கப்பட்ட அந்த மலையாள புத்தகம் எண்டே ஆண்கள். சரிங்களா? இந்த புத்தகத்தை, அதாவது மலையாள மொழியில எண்டே ஆண்கள் அப்படிங்கிற பேர்ல மலையாள மொழிகள்ல இந்த புத்தகத்தை எழுதியவர் நளினி. நளினி என்பவர் ஒரு பாலியல் தொழிலாளி. ஒரு பாலியல் தொழிலாளி. அவங்களுக்கு லைஃப்ல என்னெல்லாம் நடந்திருக்குதோ அது அப்படியே ஒரு சுயசரிதை மாதிரி ஒரு புத்தகம் எழுதியிருந்தாங்க. என்ன தலைப்புல? எண்டே ஆண்கள். அதை எனது ஆண்கள் அப்படிங்கிற பேர்ல தான் விமலா அவர்கள் வந்து தமிழ்ல மொழிபெயர்த்திருந்தாங்க. அவங்களுக்கு தான் சாகித்ய அகாடமியின் சிறந்த மொழிபெயர்ப்புக்கான tamil கேட்டகரிக்கான விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான பரிசு தொகை ரூபாய் 50,000. கடந்த ஆண்டு, இதுக்கு முந்தின ஆண்டுல தமிழில் மொழிபெயர்ப்புக்காக அந்த சாகித்ய அகாடமி விருதை பெற்றவர் கண்ணையன் தட்சிணாமூர்த்தி. அவர் எழுதி வெளியிட்டு அந்த மொழிபெயர்த்த புத்தகத்தின் பெயர் கருங்குன்றம். மறந்துடக்கூடாது. அந்த பிளாக் ஹில்ஸ் அப்படிங்கிற ஒரு புத்தகம். இத அப்படியே தமிழ்ல கருங்குன்றம் அப்படிங்கிற பெயர்ல மொழிபெயர்த்து விட்டதற்காக கண்ணையன் தட்சிணாமூர்த்தி அவர்களுக்கு கடந்த ஆண்டு இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. தற்போது வழங்கப்பட்டுள்ள நபரின் பெயர் விமலா அவர்கள். மறந்துடாதீங்க. ஓகேவாமா? நெக்ஸ்ட் எடுத்து போலாமா?
சரி பாருங்க, சாகித்ய அகாடமி விருது 2024. ஓகேவா? பாருங்க, நம்ம ஏற்கனவே பார்த்தது டிரான்ஸ்லேஷன். இந்த விருதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம், அதாவது மார்ச் 8ஆம் தேதி வழங்கப்படும் சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அதனால ஏற்கனவே அறிவிக்கப்பட்டதா இருந்தாலும் இன்றைய தினம் வழங்குறதுனால கண்டிப்பா நாளைய செய்தித்தாள்கள்ல வரும். அதை நம்ம முன்னாடியே பார்க்கலாம். பாருங்க, வரலாற்று பேராசிரியர் எழுத்தாளர் ஆ ரா வெங்கடாச்சலபதி, சரியா, வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் பிறந்தவர். கவனமா இருங்க. வெங்கடாச்சலபதி எழுதிய திருநெல்வேலி எழுச்சியும் வஉசியும் 1908 என்ற நூலிற்கு சாகித்ய அகாடமி விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இது டைரக்டா தமிழ்ல எழுதிய புத்தகத்திற்கு வழங்கப்படும் விருது. அங்க நம்ம பார்த்த விமலா அவர்களுக்கு டிரான்ஸ்லேஷனுக்கான விருது. சரிங்களா? பாருங்க, இதற்கான பரிசு தொகை 1 லட்சம். டிரான்ஸ்லேஷனுக்கு 50,000 ரூபாய், இதுக்கு 1 லட்சம். பாருங்க, 1909ல 1908ஆம் ஆண்டு மார்ச் 13ஆம் தேதி வ.உ. சிதம்பரனார், ஓகேவா, கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து திருநெல்வேலியிலும் தற்போதைய தூத்துக்குடியிலும் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்கள் மீது நடத்தப்பட்ட அடக்குமுறையின் தொடர்ச்சியாக ஏற்பட்ட எழுச்சி குறித்தும் அதன் விளைவுகள் குறித்தும் இந்த நூல் விரிவாக ஆராய்ந்துள்ளது. நூலின் பெயர் திருநெல்வேலி எழுச்சியும் வஉசியும் 1908. அதனுடைய ஆசிரியர் வெங்கடாச்சலபதி அவர்கள். ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. விமலா அவர்களும் முக்கியம், வெங்கடாச்சலபதி அவர்களும் முக்கியம். கவனமா இருங்க. அடுத்து போலாமா? அடுத்து இன்றைய தினத்திற்கான சூப்பர் 6 கேள்விகள். ஃபர்ஸ்ட் கேள்வி, எம் எஸ் சுவாமிநாதன் ஈரநிலை பசுமை பூங்கா எங்கு திறக்கப்பட்டுள்ளது? ஓகேவா? அடுத்து ராஜாதித்ய சோழன் மண்டல பயிற்சி மையம் எங்கு அமைந்துள்ளது? அடுத்து நம்பர் 3 GAAY, அந்த K அப்படிங்கிற அந்த திட்டமானது எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? நம்பர் 4, சமீபத்தில் செய்தியில் இடம்பெற்ற சுனில் சேத்ரி அவர்கள் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? நம்பர் 5, சாகித்ய அகாடமியின் தமிழில் மொழிபெயர்ப்புக்கான விருது சமீபத்தில் யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? அடுத்து ஆறாவது கேள்வி, 2024ஆம் ஆண்டிற்கான tamil மொழிக்கான சாகித்ய அகாடமி விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? இதுதான் இன்றைய தினத்திற்கான சூப்பர் 6 கேள்விகள். அனைத்து கேள்விகளுக்கும் சிறப்பான முறையில கரெக்டா பதில் சொல்லுங்க. எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 4-5 மார்க் TNPSC exam கிடைக்கும். நம்ம சீக்கிரமா தேர்வில் வெற்றி பெறலாம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.